நாம் வாழும் இந்த உலகில் ஏராளமான அமானுஷ்யமான மர்மமான விடயங்கள் பற்றி தெரிந்திருப்போம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் பேய்கள் உலவும் ஒரு கடற்கரை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்தியாவில் உள்ள டுமாஸ் கடற்கரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவின் பிரபலமான சுற்றுலா தலமாகவும் சூரத்தின் உள்ளூர் மக்களால் அடிக்கடி பார்வையிடப்படும் இடமாகவும் இந்த டுமாஸ் கடற்கரை இருக்கின்றது. இந்த கடற்கரையை பற்றி இணையதளத்தில் தேடினால் இந்தியாவில் பேய்கள் உலவும் இடங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. சிலர் இதனை பொய் என்று கூறினாலும் டுமாஸ் கடற்கரையில் ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருப்பதை அனுபவித்தவர்களும் இருக்கிறார்கள். அனுபவித்தவர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. டுமாஸ் கடற்கரை என்பது அரேபிய கடலுடன் இணைந்திருக்கும் ஒரு நகர்ப்புற கடற்கரையாகும். குஜராத்தின் சூரத் நகரிற்கு தென்மேற்கே 21 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கடற்கரை அமைந்துள்ளது. இந்த கடற்கரையில் பேய்கள் இருப்பதாக கருதப்படுவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று, இந்த கடற்கரை பழங்காலத்தில் புதைகுழியாக இருந்துள்ளது. மேலும் ஆவிகள் இன்றும் அங்கு உலவுவதாக, இரவில் அமைதியான நேரத்தில் பேய்களின் சத்தம் கேட்பதாகவும் மக்கள் அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர். பகலில் இந்த கடற்கரையில் உள்ளூர்வாசிகள், சுற்றுலா பயணிகள் என கூட்டம் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பகலில் உணவு மற்றும் பானங்கள் விற்கும் கடைகளும் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் இரவு நேரங்களில் மாலை நேரத்திற்கு நேர்மாறாக குறைவான மக்களே காணப்படுகின்றனர். அமானுஷ்ய செயல்களால் பாதிக்கப்பட்டவர்களும் அது குறித்த தகவல்களை கேட்டு அச்சமடைந்து மாலை நேரத்திற்கு பின்னர் அங்கு யாரும் இருப்பதில்லையாம். இருட்டுவதற்கு முன்பே பெரும்பான்மையான மக்கள் இந்த கடற்கரையிலிருந்து சென்று விடுவார்களாம். இதற்கெல்லாம் காரணம் அங்கிருக்கும் கருப்பு மணலும் புதைக்குழியிருந்த வரலாறும் தான் என்று கூறப்படுகிறது. Sooriyan மறையும் நேரத்தில் விவரிக்க முடியாத உருவங்களும் நிழல்களும் வெளிவருவதாக அந்த பிரதேசத்தை அண்டி வாழும் மக்கள் கூறுகின்றனர். அத்துடன் டுமாஸ் கடற்கரையில் மற்றுமொரு பயங்கரமான நிகழ்வு என்னவென்றால் மக்கள் மர்மமான முறையில் காணாமல் போவதுதான். அங்குள்ள மக்களின் கூற்றுப்படி உள்ளூர் வாசிகள், சுற்றுலா பயணிகள் உட்பட பலர் கடற்கரையில் இரவில் உலவும் போது காணாமல் போயுள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகளை கடற்கரைக்கருகில் செல்லவிடாமல் தடுக்க நாய்கள் ஊளையிடுவதாகவும் அப்பகுதி மக்கள் நம்புகின்றனர். மேலும் கடற்கரையில் நாக்கு வெளியே வந்த நிலையில் சிலர் இறந்து கிடந்ததாகவும் அந்த சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கும் காரணத்தை யாராலும் இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதும் அந்த பகுதி மீது அந்த கடற்கரை மீது எல்லோருக்கும் திகில் ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. அந்த வகையில் சூரத்தில் உள்ளூர் நண்பர்களின் குழு ஒன்று உண்மையிலேயே டுமாஸ் கடற்கரையில் பேய்கள் உள்ளதா என்பதை கண்டறிய முடிவு செய்து அங்கே ஆய்வு செய்ய சென்றிருக்கிறார்கள். வதந்திகளில் ஏதேனும் உண்மையை கண்டறிய அவர்கள் பகல் மற்றும் இரவிலும் ஒரு சில மணி நேரம் அங்கேயே செலவிட்டுள்ளனர். அந்த பயணத்திற்கு பிறகு எதை நம்புவது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் உண்மையில் எந்த அமானுஷ்ய சக்தியின் இருப்பையும் பார்க்கவில்லை அல்லது அனுபவிக்கவில்லை என்றாலும் மனதளவில் பெரும் பயத்துடனேயே அவர்களுக்கு அந்த இரவு கடந்துள்ளது. ஆனாலும் இந்த கடற்கரை மீதான கதைகளும் பயமும் இன்னும் அப்பகுதியைச் சேர்ந்த மக்களை அச்சுறுத்தியே வருகிறது. இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் பிராங்கா. பிராங்கா.